பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலை வேளையிலே நம்முடைய தியானத்திற்காக யாக்கோபுக்கு எழுதின நிருபத்தின் முதலாம் அதிகாரத்தின் 4ஆம் வசனம், நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராதபடிக்கு பூரணராய் இருக்கும்படிக்கு நிறைவுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு பொறுமையானது பூரணமாய் கிரியை செய்ய கடவது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலே நாம் அநேக காரியங்களிலே குறையுள்ளவர்களாக காணப்படுகிறோம். அநேக காரியங்களிலே ஒரு நிறைவில்லாதவர்களாக, ஒரு விரக்தியடைந்த நிலவரத்திலே நாம் காணப்படுகிறோம். ஒரு பூரணத்தின் நிலைமைக்கு, அதாவது நம்முடைய ஆசீர்வாதத்தின் உச்சத்தை நாம் தொடாதபடிக்கு காணப்படுகிறோம். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஆசீர்வாதம் வருகிறது, அது ஏதோ நாளை அந்த நாளையும் அந்த பொழுதையும் கழிப்பதற்கு உதவுகிறதே தவிர ஒரு பூரண நிறைவுள்ள வேதம் சொல்லுகிறதான ஒரு ஆசீர்வாதம் இந்த நாட்களிலே நாம் அனுபவிக்கிறோமா என்று பார்த்தால் அது இல்லை. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதான ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் புசித்து குடித்து திருப்தியடைந்து மீதியானவற்றை என்ன செய்யணும்? பங்குகளாய் பிரித்து மற்றவர்களுக்கு நாம் அனுப்ப வேண்டும். அருமையானவர்களே, இந்த வசனத்தை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இந்த நாட்களிலே நாம் நம்முடைய பொழுதை கழிப்பதே ஏதோ ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் நம் பொழுதையும் நாளையும் கழித்து தள்ளி கொண்டு போகிறோம் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர, நாம் ஒரு பரிபூரணத்தின் நிலைமையை நாம் அடைந்ததாக கூற முடியாது. நாம் புசித்து திருப்தி அடைந்து, அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்தி அடைந்து மற்ற எல்லா காரியங்களையும் நாம் மற்றவர்களுக்கு பங்குகளை அனுப்பக்கூடியவர்களாக இன்று இருக்கிறோமா என்று பார்த்தால் அது இல்லை. காரணம், இந்த நாட்களிலே தேவன் விரும்புகிறதான அந்த பொறுமை நம்மிடத்திலே இல்லை. அருமையானவர்களே, இந்த நாட்களிலே தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறதான ஒரு காரியம் பொறுமை, பொறுமை, பொறுமை. நாம் குறைவு அற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவை பொறுமை. நாம் நிறைவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவை பொறுமை. நாம் பூரணராய் மாற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவை பொறுமை.
அதைத்தான் யாக்கோப் அப்போஸ்தலனுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலே நாமும் கூட தேவன் விரும்புகிறதான அந்த பொறுமையை நாம் பற்றி கொள்ள வேண்டும். யாக்கோபு எபிரேய நிருபத்தில் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க பாவமான பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு நம்முடைய ஓட்டத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் பொறுமையோடே ஓட வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, நம்முடைய சரீர பிரகாரமான வாழ்க்கையானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாம் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு ஆசீர்வாதத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், நாம் மிகவும் பொறுமையோடு கூட ஓட வேண்டும். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, யாக்கோபு நிருபக்காரன் ஒரு சம்பவத்தை எடுப்பித்து காண்பிக்கிறான். இதோ பொறுமையாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, கர்த்தருடைய செயலின் முடிவையும் நீங்கள் என்ன செய்தீர்கள், கண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட இடத்துல வேதம் சொல்லுகிறது, அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் பொறுமையோடு இருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மேல் உருக்கமும் இரக்கமும் உள்ளவராயிருப்பார். யோபு எப்படிப்பட்ட பெரிய பெரிய ஆபத்துக்கள், பெரிய பெரிய போராட்டங்கள், பெரிய பெரிய இழப்புகள், எல்லாவற்றின் மத்தியிலும் அவன் பொறுமையோடே தன்னுடைய வாழ்க்கையை, அவன் பொறுமையோடே கர்த்தருக்கு முன்பாக, தன்னுடைய தேவனுக்கு முன்பாக அவன் பொறுமையோடே ஓடினபடியினால் கர்த்தர் அவனுக்கு உருக்கமும் இரக்கமும் கட்டளையிட்டது மாத்திரமல்ல, அவன் இழந்து போன எல்லா காரியங்களையும் இரட்டத்தனையாக அவனுக்கு திரும்ப தந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளில் நீ தொடங்கும் பொழுது நீ கடந்த நாட்களிலே நடந்தவைகளை நீ சிந்தித்து பார்ப்பாய் என்று சொன்னால் அநேக காரியங்களை நீ இழந்திருக்கலாம், அநேக நண்பர்களை நீ இழந்திருக்கலாம், அநேக செல்வங்களை நீ இழந்திருக்கலாம். எல்லாவற்றிலும் என்ன காரணம் என்று நீ யோசித்து பார்ப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் பொறுமை அந்த இடத்தில் இருந்திருக்காது. இந்த நாளிலேயும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு பொறுமையை தாரும். ஆண்டவரே, நாங்கள் பதறி பதறி அவசரப்பட்டு அவசரப்பட்டு பல காரியங்களை, பல ஆசீர்வாதங்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு பொறுமையை தாங்க. நாங்கள் குறைவுள்ளவர்களாய் இருக்கக்கூடாது, நாங்கள் நிறைவுள்ளவர்களாய் மாற வேண்டும்.
நாங்கள் பூரணராய் மாற வேண்டும். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்கு பொறுமையை தாரும். நீர் விரும்புகிற ஒரு பொறுமையை தாரும். அந்த யோபுவை போல ஒரு பொறுமையை தாரும். இயேசு கிறிஸ்துவை அடித்தார்கள், அவருடைய முகத்தில் உமிழ்ந்தார்கள், அவரை நிந்தித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். எல்லாவற்றையும் அவர் பொறுமையோடே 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 சகித்தபடியினால் அவர் பரலோக ராஜ்யத்திலே உயர்த்தப்பட்டார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். நாமும் கூட இந்த நாளிலே ஒரு நித்திய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவை பொறுமை. அந்த தேவன் விரும்புகிறதான அந்த பொறுமையை நாம் பெற்றுக்கொண்டு அந்த நித்திய ராஜ்யத்துக்கு தகுதிப்படுவோம். தேவன் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் கண்களை மூடுவோம். அன்பிலுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக உம்முடைய ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய வாழ்வில் இன்னொரு நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதுக்காய் உம்முடைய ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ நாட்கள் நாங்கள் அவசரப்பட்டு, நாங்கள் கோபப்பட்டு, ஆண்டவரே, நாங்கள் பதறி பல காரியங்களை செய்திருக்கிறோம். எல்லாவற்றிலும் ஒரு முடிவுண்டா ஆகும் பொழுது ஆண்டவரே, அது தோல்வி என்கிறதான ஒரு வார்த்தையில் வந்து விடுகிறது. ஆண்டவரே, அது விரக்தி என்ற ஒரு வார்த்தையில் வந்து விடுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எங்களுடைய குறைவுக்கு காரணம் எங்களுக்கு இல்லாத அந்த பொறுமை. நாங்கள் பூரணமாகாததுக்கு காரணம் எங்களிடத்தில் பொறுமை இல்லை. ஆண்டவரே, நாங்கள் பூரணராய் மாற வேண்டும். நாங்கள் நிறைவுள்ளவர்களாய் மாற வேண்டும். நாங்கள் குறைவற்றவர்களாய் மாற வேண்டும். அதற்காக எங்களுக்கு நீர் விரும்புகிற அந்த பொறுமையை தாங்குறோம் ஆண்டவரே. அந்த பொறுமையினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. அந்த யோபு பொறுமையாய் இருந்து பொறுமையாய் இருந்து அவன் இழந்து போனதான சகல ஆசீர்வாதங்களையும் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டதைப் போல நாங்களும் கூட நாங்கள் இழந்து போனதான எல்லா காரியங்களையும் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் பொறுமையோடே பொறுமையோடே உம்மை நோக்கி நாங்கள் ஓடி வர எங்களுக்கு உதவி செய்யும். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளை ஆசீர்வதியும். எங்களுடைய கையின் பிரயாசங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளும், பலப்படுத்தும், மாசற்றவரை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே கர்த்தர் பொறுமையோடு கூட நீங்கள் சென்று ஒரு தெய்வீக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.